இவங்க என்ன பண்ணுறாங்க, மாமூலா வேலைக்கு போன இடத்துல ஒரு சிலர் பேசி அவரை அடித்து அவளுக்கு மருத்துவமனையில் அனுமதிச்சுட்டு, அதுபோக கருணட்டாங்குளம் சின்னமனூர் மறவர் சமுதாயத்திலிருந்து ஆட்கள் போய் இந்த PMT இயக்கம் போய் அன்று மாலையே காவல்துறை உதவி ஆய்வாளரையும் காவல்துறை சார்பு ஆய்வாளரையும் பார்த்து இது சம்பந்தமாக ஒரு புகார் மனு நமது தேனி மாவட்டம் பொதுச் செயலாளர் மணித்தேவர் மூலமாக கருணட்டாங்குளம் பொதுமக்கள் சார்பாக போய் அவர் மேலே அந்த ஒரு வழக்கு பிசிஆர்னு உங்களுக்கு தெரியும், வன்கொடுமை சட்டம்னு ஒன்று கையில் வச்சுருக்காங்க. அதை வந்து அவர் மேலே புகுத்தி அவரை வந்து கைது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அதை தடுத்து நிறுத்தி அவருக்கான நியாயத்தையும் அவருக்கான ஒரு அநீதி இழுக்காத அளவுக்கு காவல்துறை சப்போர்ட்டோட நம்ம அதை பண்ணிட்டு வந்தோம். இந்த PMT இயக்கம் இது ஏன் உங்க முன்னாடி சுட்டி காட்டுறேன் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாரும் அந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க அவங்களோட இயக்கங்கள் கட்சியின் சார்பாக தான் எல்லா காரியங்களையும் சாதிச்சுக்கிறாங்க. அதுபோல் நம்ம முக்குலத்தோர் சமுதாயமும் இந்த பிஎம்டியை நல்ல முறையில் பயன்படுத்தி.